கொடிவிட வழி வழி வலம்புரையிலே ஐந்திரத்தனை யானை முகந்தனை எந்தியின் போதனை இளம் மைத்தினை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை குந்தி நின்னை ஈஸ்வரி போற்றுகின்றேனே. அது எனக்கு ஒரு பாட்டு பாடு.
திருவாக்கும் தெய்வர்மம் எய்வதும் செஞ்சல் திருவாக்கும் தீதும் வருத்தம் உருவாக்கும் ஆதலால் வானோரும் ஆனை முகத்தான் காதலால் கூப்புவன் நன்மையே.
ம் நீங்கள் வந்துட்டீங்களா? வாங்க வாங்க, உள்ள வாங்க, அப்படியே வாங்க. கார் வாங்க,
துந்தமாயதராதிடையோங்கவும் துன்பமாயது தூரத்துள் நீங்கவும் பராபரன் மைகழலோடணிந்து அந்தின்றோரானையை போற்றுவாம்.
அல்லல் போம் வல்வினை போம் அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம் போகா துயரம் போம் மாமருணை கோபுரத்தில் வீற்றிருக்கும் செல்வக் கணபதியை கைதொழுதற்கால்.
தங்க தங்கவேலையா பேட்டி கொடுக்குறவங்க அப்படியே மெயினாக பின்னாடி அப்படியே லைனாக அப்படியே இது பண்ணிக்கோங்க.
அப்படியே திரும்பி நின்னுங்க.
அப்படியே திரும்பி நின்றுக்குங்க. திருநீர் வச்சுட்டு அப்படியே திரும்பி நின்னுக்குங்க. இந்தாங்க சீட்.
சரி, வா, நீங்க முன்னாடி வாங்க. அது அவர் அவங்க
சரி, நான் உங்கள் உங்களுக்கு இது இது இந்த மேலே இருக்கிற ஹெட்டிங் நான் அப்படியே நான் படிச்சிடுறேன்.
படிச்சேன்.
படிச்சுட்டு உங்களுக்கு அது பண்ணுறேன். நேர்களே அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ். தமிழ்நாடு தமிழ்ச்சங்கம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ். தமிழ்நாடு தமிழ்ச்சங்கம், திருப்பூர் மக்கள் மாமன்றம், சுவாமி விவேகானந்தா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி இணைந்து வழங்கும் ஆசிரியர் தின விருது வழங்கும் விழா மற்றும் சிந்தனை பட்டிமன்றம் நடக்க இருக்கிறது. அந்த நிகழ்ச்சியை தலைமையேற்று நடத்தக்கூடிய நம்மளுடைய ஆசிரியர் பெருமக்கள் அனைவரும் இருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைப்பு செய்து ஏற்பாடு செய்தவர் நம்மளுடைய தங்கவேலு ஐயா அவர்கள். அவர்களிடம் ஒரு சில வார்த்தைகள்.
இந்த நிகழ்வானது ஆசிரியருடைய மனக்குறையை தீர்ப்பதற்கான ஒரு விழா. ஏன் என்று சொன்னால், இந்த ஐந்தாம் தேதி ராதாகிருஷ்ணனுடைய பிறந்தநாள் விழாவிற்கு எல்லா ஆசிரியர்களுக்கும் விருது கிடைக்கிறது இல்லை, யாரோ ஒருத்தருக்கு தான் கிடைக்குது. அதனால் எல்லாம் வருத்தப்படுறாங்க என்கின்ற காரணத்தினால அனைத்து ஆசிரியர்களுக்கும் இந்த ஒரு கல்வி செம்மல் என்கின்ற ஒரு விருதினையும், செவிலியர்களையெல்லாம் யாருமே கவனிக்கிறது இல்லை அப்படிங்கிற காரணத்தினால செவிலியர்களுக்கு சேவை செம்மல் விருதுகளையும், கவிஞர்களையும் அதே மாதிரி யாரும் ஊக்கப்படுத்துறதுனால அவங்களுக்கு கவிச்செம்மல் என்ற விருதினையும், அடுத்தது பார்த்தீங்கன்னா பொது சேவையில் ஈடுபட்டிருக்கக்கூடிய மக்களுக்கு பொது சேவையிலேருந்து நிறைய பேர் இருக்காங்க, ஆனால் அவங்களுக்கெல்லாம் கிடைக்கிறது இல்லை, சேவை செய்யாதவங்களுக்கெல்லாம் கிடைச்சிட்டு இருக்கு. அதனால் அவங்களுக்கு பொது சேவை செம்மல் என்ற விருதினையும், ஆன்மீகத்தில் ஈடுபடக்கூடிய பெரியவங்களுக்கு அந்த துறையிலிருந்து எந்த விதமான மதிப்பு மரியாதை கொடுக்காதனால ஆன்மீக சுடர் என்கின்ற விருதினையும் இந்த தமிழ்ச் சங்கத்திலே இருந்து நாங்கள் வழங்கி கொண்டிருக்கிறோம். இந்த கடந்த நான்கு வருடங்களாக இந்த நிகழ்ச்சியை செய்து கொண்டிருக்கிறோம். அதோடு இன்றைக்கு அற்புதமான ஒரு இடம் எங்களுக்கு கிடைச்சிருக்குது. விவேகானந்தருடைய இடம், விவேகானந்தருடைய கல்வி நிலையம் இங்கே இருக்கிறதுனால அந்த பெருந்தன்மையாக நம்முடைய தலைவர் அவர்கள் ஆ பாலசுந்தரம் அவர்கள், ஆமாம், சேவைக்கு பெயர் போனவர், ஒரு இறை நம்பிக்கையோடு இருக்கக்கூடிய ஒரு நல்ல மனிதர், அன்பு மிக்கவர், அறம் மிக்கவர், உண்மையான ஒரு மனிதர்.
சேவைக்கு பெயர் சேவைக்கு பெயர்
அந்த இடம் எங்களுக்கு கிடைச்சிருக்கிறது ரொம்ப ரொம்ப எங்களுக்கு பாக்கியமாக இருக்குது. ஏன்னா ஆசிரியர் பெருமக்களுக்கு இந்த மாதிரி இடம் தான் தேவை. அன்பு நிறைந்த இடம் தான் ஆசிரியர் பெருமக்களுக்கும் சேவை செய்யவங்களுக்கு தேவைப்படுது. அரவணைக்கக்கூடிய தன்மை இருக்கிறதுனால இந்த இடத்தை கொடுத்து எங்களுக்கு இந்த எல்லா செலவுகளையும் ஏற்றுக்கொண்டு எங்களுக்கு இந்த அருமையான நிகழ்ச்சியை செய்து கொடுத்ததற்கு ஐயா அவர்களுக்கு நன்றியினை தெரிவித்துக் கொண்டு, இந்த பள்ளியினுடைய முதல்வர் அவர்கள் அம்மக்கன் அவர்களுக்கும் எங்களுடைய நன்றியினை தெரிவித்துக் கொண்டு, அனைத்து மக்களுக்கும் எங்கள் வந்திருக்கக்கூடிய பட்டிமன்ற நபர்களுக்கும் என்னுடன் தோழமையோடு இருக்கக்கூடிய தமிழ்நாடு தமிழ் சங்கத்தினுடைய அனைத்து உறுப்பினர்களுக்கும் எங்களுடைய நன்றியினையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
நிகழ்ச்சி இங்கே வாங்கம்மா.
இப்பொழுது பாலசுந்தரம் ஐயா அவர்கள் ஒரு சின்ன பேட்டி கொடுங்க. ஏதோ சொல்லு, தலைமையை சொல்லிடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் பேட்டி, ஒரு பேட்டி இல்லை இல்லை பாட்டி சும்மா ஒரு பேட்டி மட்டும் கொடுங்க, பேட்டி மட்டும் கொடுங்க இந்த நிகழ்ச்சி பற்றி.
ஒரு பேட்டி பேட்டி இந்த நிகழ்ச்சியை பற்றி.
வெற்றிக்கு வித்திடும் ஆசிரியர் பெருமக்களே, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று நமது கொடுவாய்ப்பள்ளியில் நடக்கக்கூடிய ஒரு பெரு விழாவுக்கு வந்திருக்கும் அனைவரையும் இரு கரங்கூப்பி அன்புடன் வருக வருக என்று வரவேற்கிறோம். ஒரு புனிதமான பணி, ஆசிரியர் பணி என்பது அறப்பணி என்று அந்த காலத்திலே சொல்லியிருக்கிறார்கள். வெற்றியிடும் ஆசிரியர்களாக இருக்கக்கூடிய நீங்கள் அனைவரும் அனைவரும் கலந்து இந்த விழாவினை சிறப்பாக நடத்தி கொடுக்குமாறு மிக பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
நன்றி நன்றி.
நன்றிங்க, நன்றி, நன்றி, நன்றிங்க, நன்றிங்க. அருமை, அருமை.
சரி, இந்த சேர் மட்டும்.